பாய், இன்னைக்கான டாபிக் என்னன்னா, இறந்தவர்களுடைய வீட்டில் பேசக்கூடாத செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் என்ன?
அவங்க சடத்தில் வந்து நீங்கள் உங்களோட சாங்கியம் படி நீங்கள் முடிச்சிடுறீங்க. முடிச்சுட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு, 2 மாதம் ஆயிடுச்சு, இல்லை 6 மாதம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆனாலும் சரி, 10 வருஷம் ஆனாலும் சரி, நல்ல வார்த்தைக்கு வந்துச்சிங்க, என்ன ஒன்றா பண்ணியிருக்கணும். உங்களால் அவனால் நீங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ரீம்னாலும் நீங்கள் கஷ்டப்பட்டதாக கூட இருக்கும். எல்லாமே எதில் போய் சேரும்னா பாவத்தில் போய் சேரும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்னன்னா, இறந்தவர்களுடைய வீட்டில் பேசக்கூடாத செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் என்ன?
<laughs> ரொம்ப நல்லா கேட்டீங்க. பேசக்கூடாது செய்யக்கூடாதுன்ற விஷயம் வந்து செய்யக்கூடாதுன்ற விஷயம் அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. முதல்ல விஷயம், ஏன்னா எல்லாருக்கும் எல்லாவோட உரிமைகள் உண்டு. இருக்கிற வரையும் தான் அது ஆத்மா, மறைஞ்சிட்டா அதுவும் முடிஞ்சிருச்சு. ஸோ அவரை பற்றி நீங்கள் செய்யக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒரு வீட்டில் இலை விழுந்த வீட்டில் தான் ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லுவாங்க, ஒரு கெட்டது நடந்த வீட்டில் தான் ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லுவாங்க. இதுதான் இயல்பு. எதுக்குன்னா, இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காதுன்ற ஒரு ஐதீகத்தில் அது செஞ்சிருவாங்க. ஸோ அதனால் செய்யக்கூடாதுன்ற விஷயம் ஒன்றும் இல்லைம்மா. ஆனால் பேசக்கூடாதுன்ற விஷயம் நிறைய இருக்குது. இதுதானே பேசக்கூடாதுன்ற விஷயம். ஏன்னா ஒரு நார்மலாக ஒரு ஃபேமிலியில் ஒரு உறவில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். ஒரு அப்பாவோ அண்ணனோ தம்பி ஏதோ ஒரு உறவில் இருக்கார், ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ, அவங்க இறந்துடுறாங்க. அவங்க ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறாங்க, இல்லை சூசைட் பண்ணிக்கிறாங்க, இல்லை உடல்நிலை சரியாமல் இறந்து போகிறாங்க, இல்லை அவங்களே அவங்கள தண்டிச்சுக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்க உயிர் பிரிஞ்சிருச்சு. அவங்க சடத்தில் வந்து நீங்கள் உங்களோட சாங்கியம் படி நீங்கள் முடிச்சிடுறீங்க. முடிச்சுட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு, 2 மாதம் ஆயிடுச்சு, இல்லை 6 மாதம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆனாலும் சரி, 10 வருஷம் ஆனாலும் சரி, தயவு செஞ்சு மக்கள் ஒன்று சொல்கிறேன், எல்லாருக்கும் இந்த விஷயம் முக்கியமான ஒரு விஷயம். ஒருத்தவங்க உங்களுக்கு என்ன ஒன்றா செஞ்சுருக்கட்டும், நல்லது கொஞ்சம் செஞ்சுருக்கட்டும், கெட்டது நிறைய செஞ்சுருக்கட்டும், உங்களை கண்ணுக்கு நேரம் அவங்க திட்டி கூட இருக்கட்டும், உங்களை அடிச்சிருக்கட்டும், உங்களை அசிங்கப்படுத்தியிருக்கட்டும், உங்களை நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கட்டும், உங்களை கெடுதலாகவே செஞ்சுருக்கட்டும், உங்கள் சொத்தை அனுபவிச்சிருக்கட்டும், உங்களை எவ்வளோனா தரக்குறைவாக பேசியிருக்கட்டும், எல்லா வார்த்தைக்கும் வச்சுங்க, என்ன ஒன்றா பண்ணியிருக்கட்டும், உங்களால் அவனால் நீங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ரீம்னாலும் நீங்கள் கஷ்டப்பட்டதாக கூட இருக்கட்டும். ஆனால் இது அனைத்தும் நீங்கள் ரிவெஞ்ச் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேருக்கு நேராக போய் கேட்டுடுங்க. இருக்கும்போது நல்ல வார்த்தைக்கு வச்சுங்க, அவன் உங்களுக்கு என்ன பண்ணியிருந்தாலுமே அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், எந்த உறவினராகட்டும், பையன் புள்ள அப்பா சித்தப்பா பெரியப்பா எந்த உறவாக இருக்கட்டும், வயசில் பெரியவங்களாம் பார்க்காதீங்க. தப்புன்னா தப்பு தான், சரின்னா சரி தான், எல்லாருக்கும் ஒன்று தான். மானம்ன்றது ஒன்று தான். 5 வயசு பிள்ளைக்கு மானம் இருக்காதுன்னு கிடையாது. இப்போல்லாம் 2 வயசு பிள்ளைக்கு நீங்கள் குறைவாக பேசினாலே நாளைக்கு நம்ம பக்கம் திரும்பாது. அது 2 வயசு பிள்ளைக்கே வந்து இப்போ மெச்சூரிட்டி இருக்குது.
ஆமா, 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 உண்மை.
அப்போ 10 வயசு பையன் முன்னாடி உங்கள் பையனை கொஞ்சம் போது பார்த்தீங்கன்னா அந்த பையன் அப்படியே அந்த பக்கத்து வீட்டு பையன் பேர் அவன் சூப்பராக பண்ணுறான், நீ என்னடா பண்ணுறான் அப்படின்னு, நீயும் நல்லா பண்ணுப்பான்னு சொல்லி அவன் நல்லா பண்ணுவான். அதை விட்டுட்டு அவன் அப்படி பண்ணுறான்னு என்ன அது இங்கே ரிவெஞ்ச் ஆகிடுது, அவன் மேலே அவனுக்கு கோவம் வந்தது. அந்த மாதிரி ஒருத்தன் நீங்கள் எது அவனால் நீங்கள் எக்ஸ்ட்ரீம் லெவலில் நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தோல்வியாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரீம் லெவலில் நீங்கள் தோற்று இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த சூழ்நிலையும் அசிங்கப்பட்டாலும் சரி, உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா, உங்களால் கட்ஸ் இருந்ததுன்னா, உங்களால் முடியணும்னா நேருக்கு நேராக போய் பேசுங்க. ஒரு அடி கூட அடிச்சிருங்க. ஆனால் இருக்கும்போதே உங்களோட ஆசையை உங்களோட கோவத்தை நீங்கள் முடிச்சு விட்ருங்க. ஆனால் அவன் மறைஞ்சதுக்கப்புறம் அவங்க வீட்டாண்ட போயிட்டு அவங்க உறவினரையும் சரி, இல்லை அவரோட பேரை உச்சரிச்சும் சரி, எப்படி உங்ககிட்ட கடன் வாங்கினவங்க கூட இருக்கட்டும், நீங்கள் முன்ன உயிராக இருக்கும்போது கேட்டுடுங்க. அடித்து கேட்குறீங்களோ, மிரட்டி கேட்குறீங்களோ, ஸ்டேஷன் நிப்பாட்டுறீங்களோ, காலில் விழுறீங்களோ, அது உங்களோட பொறுத்து. ஆனால் அவன் மறைஞ்சிட்டான், இறந்துட்டான், இல்லை திருப்பி வரப்போகிறது இல்லை, எல்லாருக்குமே தெரியும். கை குழந்தைக்கே தெரியும் உயிர் பிரிஞ்சிச்சு, உயிர் இல்லை அப்படின்னு. 2 வயசுலேருந்தே மெச்சூர் வருது அந்த அளவுக்கு. ஸோ அந்த மறைஞ்சதுக்கப்புறம் அவன் வீட்டாண்ட போயிட்டு தவறான பேசுகிறதோ, அவங்க பெற்றோர்களோ தாயோ தந்தையோ பேசுகிறதோ, இல்லை அவன் மனைவியை தவறாக பேசுகிறதோ, இல்லை அவன் பேரை சொல்லி உச்சரிப்பு பேசுகிறதோ எந்த யூஸும் கிடையாது. இது எல்லாமே எதில் போய் சேரும்னா பாவத்தில் போய் சேரும்.
இவங்களோட கர்மா கணக்குல வந்துரும் அதெல்லாம்.
பாயிண்ட் அதுதான். நீ பண்ணுற அனைத்தும் இவன் இவ்வளோ பண்ணியிருப்பான் பாருங்க, இவ்வளவும் உன் கண்ணுக்கு நேராக, முகத்துக்கு நேராக, நெஞ்சுக்கு நேராக பண்ணியிருப்பான். ஆனால் நீ வந்து அவன் மறைஞ்சதுக்கப்புறம் அவன் பெற்றவங்களையும் அவன் தாயையும் அவன் தங்கச்சியும் அவன் அம்மாவை இழுக்கிறதால என்ன யூஸ்ன்னு நான் கேட்குறேன். வரப்போதா பணம்? இல்லை அவன் வரப்போறானா? திருப்பி கொடுக்க போறானா? இல்லை. அதை கெஞ்சி கேளுங்க, இல்லை நார்மலாக கேளுங்க. கெஞ்சி கூட வேணாம், உன் காசு கொடுத்துருக்கேன், நார்மலாக போயிடுங்க, காம்ப்ரமைஸாக போயிடுங்க. இல்லையா பெருமனசு பண்ணி விட்டுடுங்க. அல்லாஹ் எதனால் வகையில் உங்களுக்கு கொடுப்பான். அதை விட்டுட்டு அவன் இறந்து போனதுக்கப்புறம் மறைஞ்சதுக்கப்புறம் வரப்போறாதுன்னு தெரிஞ்சும் அவன் வீட்டாளுங்க தவறாக பேசுறது, அவன் பொண்டாட்டி பேசுறதும், அவன் ஒய்ஃபை பேசுறது, அவனு சொல்கிறதும், அக்கா தங்கச்சி அம்மா தவறாக பேசுறது, இது எதுவுமே பண்ணிங்கன்னா இந்த எல்லாமே கருமான்ற பாவத்தில் போய் சேரும். இது ஒன்று. வீட்டாளுங்க உன் வீட்டில் இறந்துட்டாருன்னா அவனை பற்றி வந்து இருக்கும்போதே அவன் நிறைய பேர் பேசுகிறாங்க, நானும் பார்த்துருக்கேன். இருந்தா பாரு என்ன செஞ்சா பாரு, ரொம்ப போனாலே நல்லதாக போச்சு, அவன் இருந்தால் நம்மளை சாவடிச்சிருப்பான், அவன் இருந்தால் நம்மளை கொன்றிருப்பான், அவன் இருந்தால் நம்மளை சோத்து கூட வழியில்லாம பண்ணியிருப்பான், அவன் போனதே நல்லதாக போச்சு, கட்டையில் போட்டோம் பாடையில் போட்டோன்றான். எங்கே போட்டோம்? அவன் தான் போயிட்டானே ஆல்ரெடி. ஒருத்தன் இறந்ததுக்கப்புறம் அவனை பற்றி பேசுறது தவறு, அவனை பற்றி பேசாதீங்க. உயிர் பிரிஞ்சிச்சுனாலே வெறும் ஜடம், ஆத்மா போயிடுச்சு. சில ஆத்மா தான் இங்கே உலாத்தும், புரியுதுங்களா? டைம் முடியாத ஆத்மா தான் அதுதான் வந்து இது சில பேயின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆத்மா அதுதான் உலாத்துறது. சிலதெல்லாம் வந்து மறைஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சு, கத்தம், வராது. ஸோ அவனை பற்றி தயவு செஞ்சு பேசாதீங்க. உறவனாரா அவன் செஞ்ச நல்ல விஷயத்தை பேசுங்க. இருந்திருக்கலாம், செஞ்சிருக்கலாம், இருந்தால் நல்லா இருந்திருக்கும், இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும், அப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பேசலாம். அவன் பண்ண பாசிட்டிவ் மட்டும் பேசுங்க, அவன் பண்ண நெகட்டிவ் தயவு செஞ்சு பேசாதீங்க. அவனை இன்னொருத்தங்கிட்ட வந்து தரக்குறைவாகவும் பேசாதீங்க. பேசுகிறதால எந்த யூஸும் கிடையாது. ஏன்னா இது 100% சொல்கிறேன், ஒரு மனுஷன் மறைஞ்சதுக்கப்புறம் அவனை பற்றி தவறாக நீங்கள் பேசுனீங்கன்னா அது உங்கள் பாவ கணக்கில் சேரும். உங்கள் அம்மா எப்படி இருந்தா, உங்கள் அப்பா எப்படி இருந்தான், உன் அண்ணன் எப்படி இருந்தான், அதனால தான் அல்பாயுசில் போனான், உன் அம்மா எப்படி இருந்தான்னு சொல்லிட்டு அல்பாயுசில் போனால் யார் திட்டுறான்? புருஷங்காரன் திட்டுறான், பொண்டாட்டிக்காரனை திட்டுறா. உங்கள் அம்மா பண்ண பாவத்துக்கு தான் நீ இப்படி நிற்கிற, உங்கள் அம்மா அல்பாயுசில் போனால் உங்கள் அப்பா அல்பாயுசில் அவன் திட்டுறான். அந்த கோவத்தில் தான் பேசுகிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரேன். அது கூட பேசாதீங்க. நீங்கள் 5 நிமிஷத்தில் பேசி 10 நிமிஷம் சந்தோஷமாக, 20 நிமிஷம் நீங்கள் ஹாப்பியாக போயிடுவீங்க. கணவன் மனைவியாக பிரிய போகிறதுல ஒன்றே ஆயிடுவீங்க. ஆனால் அந்த வார்த்தை வார்த்தையாக தான் நிற்கும். பழமொழி சொல்லுவாங்க, நெல்லு கொட்டினா அள்ளிடலாம், சொல்லு கொட்டினா அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க.
சொல்ல முடியாது.
அந்த மாதிரி தான் இது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வார்த்தை விடணும். அதனால் தயவு செஞ்சு சொல்ல மக்கள், மறைஞ்சதுக்கப்புறம் அவனை பற்றி தவறான உச்சரிப்பு உச்சரிக்காதீங்க. வீட்டில் இருக்கட்டும், வெளியில் இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கட்டும், மறைஞ்சிட்டா நம்ம அவன் செஞ்ச நல்ல விஷயத்த சொல்லுங்கள், ஒன்று உங்களுக்கு நல்லது நடக்கும். கெட்டது பேசினா உங்களுக்கு பாவம் சேரும்.
சூப்பர் பை, ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவாக கொடுத்தீங்க. இறந்தவர்கள் வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்களை பேசக்கூடாது அப்படின்னு மக்களுக்காக எடுத்து சொன்னதற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.